கோவையில் வரலாறு காணாத பூண்டு விலை உயர்வு. ஒரு கிலோ ஐநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. வரத்து குறைவு எதிரொலியாக கோவையில் ஒரு கிலோ பூண்டு ஐநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் நீலகிரி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் பூண்டு சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர மராட்டியம், ஆந்திரா, கர்நாடகா, குஜராத்தில் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் கோவைக்கு அதிக அளவில் பூண்டு இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக பூண்டு விலை குறைவாக இருந்தது. அதிகபட்சமாக ஒரு கிலோ ரூபாய் இருநூற்று எழுபத்தி நான்கு வரை விற்பனையானது. இந்த நிலையில் பூண்டு வரத்து மிகவும் குறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. kovai Mettupalayam சாலையில் உள்ள எம்ஜிஆர் மொத்த மார்க்கெட்டுக்கு நூறு டன்னுக்கு மேல் பூண்டு வந்தது. அது தற்போது நாற்பது டன்னாக குறைந்துவிட்டது. இதன் காரணமாக பூண்டு விலை மளமளவென உயர்ந்தது. மொத்த மார்க்கெட்டில் கிலோ ரூபாய் நானூற்று ஐம்பது வரை விற்பனை செய்யப்படுகிறது. kovai ஆர் எஸ் புரம் உழவர் சந்தையில் நேற்று கிலோ முன்னூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனையானது. இதனால் மளிகை கடையில் சில்லறை விற்பனையாக கிலோவிற்கு ஐநூற்று நாற்பதுக்கு விற்பனையானது. பூண்டு விலை திடீரென்று உயர்ந்துள்ளதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து வியாபாரி கூறுகையில், கோவைக்கு நீலகிரி மற்றும் வடமாநிலங்களில் இருந்து பூண்டு கொண்டுவரப்படுகிறது. அதன் வரத்து கடந்த ஒரு வாரமாக மிகவும் குறைந்துவிட்டது. இதற்கு மழை மற்றும் விளைச்சல் குறைவு காரணமாக கூறப்படுகிறது. முப்பது கிலோ கொண்ட மூட்டையாக வரும் பூண்டை சிறு வியாபாரிகள் வாங்கிச் சென்று பிரித்து காய வைக்கும்போது மூட்டைக்கு நான்கு கிலோ வரை கழிவு சென்றுவிடும். இதனால் அவர்கள் கடையில் விற்கும்போது ஐநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. kovai மாவட்டத்தில் உள்ள மளிகை கடைகளில் நூறு கிராம் பூண்டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. புது பூண்டு இன்னும் வரவில்லை, இது வந்தால்தான் விலை குறைய வாய்ப்பு உள்ளது என்று கூறினார். பூண்டு விலை உயர்வால் கடைகளில் பாக்கெட் ஐந்து ரூபாய்க்கு விற்கப்படும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் விற்பனை அதிகரித்துள்ளது.
என் பேர் சாஜுங்க. இது வந்து டிகே மார்க்கெட்டில், coimbatore டிகே மார்க்கெட்டில் உள்ள பூண்டினுடைய நிலவரம். பூண்டு வந்து இப்போ வந்து க கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாகவே வந்து அதிகமான விலை, கிட்டத்தட்ட ஐநூறுரூவா ஆறுநூறுவா விற்பனை. இன்னும் ஏறக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது பச்சை காஞ்ச பூண்டு நீ இப்போது மலம்பூண்டு வந்து ooty பூண்டு, மலம்பூண்டு கொடைக்கானல் இங்கேருந்து வ வரத்து வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கிற கணக்கில் தான் வந்து விலை கம்மியாகும் அப்படிங்கிறது வந்து இனிமேல் பொறுத்து தான் தெரியும். இன்றைக்கி வந்து காஞ்ச பூண்டு வந்து ஆறுநூறுவா விற்பனை. அதாவது ஐநூறுரூவா கொஞ்சம் மீடியம், ஆறுநூறுவாங்கிறது பெருவெட்டு. அப்படி இது வந்து நானூறுரூவாயிலேருந்து விற்றுட்ருக்குது. பொடி பூண்டு, மீடியம் பூண்டு, பெருவெட்டு பூண்டு, இப்படி நானூறு, ஐநூறு, ஆறுநூறு. பச்சை பூண்டு வந்து இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கிறதுனால அது வந்து ஒரு நூறு நூற்றம்பது ரூபா கம்மி இருக்குது. அது வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்பனை. அதுலேயே பொடி பூண்டு இரநூத்தி எண்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா அதனுடைய விற்பனை இருக்குது. இப்போ தான் வர ஆரம்பிச்சிட்ருக்குது. அது இனிமேல் வரத்து பொறுத்து தான் வந்து கம்மி ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கி அறநூறுவா விற்பனை. அறநூறுவா coimbatore விற்கிது. சென்னை மார்க்கெட்டில் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. நேற்றுக்கு உண்டான நம்ம கேள்விப்படுறோம். மக்கள் இந்த விலைக்கெல்லாம் எங்கேங்க நம்மளே வந்து விற்க நூறுரூவா கால் கிலோ விற்கிறவங்க வாங்குறவங்க வந்து நூறுரூவா வாங்குவாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ தேவையுள்ளவங்க அதை விட கம்மியாக தான் வாங்குவாங்க. இது வந்து இப்படியெல்லாம் போச்சுனாக்கா வியாபாரிகளுடைய நிலைமையில மோசம்தான். இந்த இந்த ஒரு கிலோ பூண்டு விற்றா நமக்கு அதிகப்படியான ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இப்படி உள்ளது. அதுலேயும் கொஞ்சம் வேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாம் போச்சுன்னா அதுவும் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம் தான். கையில் சேர்றது ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடைக்காது. பூண்டு இப்போ வர அதான் இப்போ தான் இனிமேல் தான் வர ஆரம்பிக்குது. இனி வரத்து பொறுத்து தான் வந்து கம்மி ஆகிறது வந்து நமக்கு கிளியராக தெரியும். இப்போ போன வாரத்துக்கு இந்த வாரம் கணக்கு பார்த்து பார்த்துனாக்கா பத்து ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது. வரத்து கொஞ்சம் அதிகமானதுனால இனி அதிகம் இனி வரக்கூடிய வாரங்களில் தான் அதுவும் தெரியும்.
பேர் நான் சிங்கநல்லூர்லேருந்து வர்றேங்க. இந்த மாதிரி அங்கே அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்க ஜாஸ்தியாக இருக்கறனால நாங்கள் இங்கே வந்தால் மார்க்கெட்டுக்கு வந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ட்டு வர்றோங்க. ஆனால் இங்கே வந்தாலும் அங்கே விட இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. வியாபாரிகள் எடுத்து வந்து போடுறதும் கூட ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக தர்றாங்க. ஆனால் இங்கே வந்தால் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது எங்களுக்கு. இப்போ நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்கிதுங்க க பூண்டு. எப்போவுமே மாதத்துக்கு ரெண்டு கிலோ வாங்குவோம். இப்போ அரை கிலோ தான் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ரசத்துலேருந்து எல்லாத்துக்குமே போட வேண்டியதாக இருக்குதுங்க. சட்னிக்கு கிட்னி எல்லாத்துக்குமே பூண்டு யூஸுங்க. பூண்டு சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க. ப்ளட்டு கொஞ்சம் எல்லாம் இதாகும், உடம்பு கொஞ்சம் உடம்புக்கெல்லாம் சரியில்லாமல் போகாது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டருக்கு. அதனால் நாங்கள் அதையும் சேர்த்தனாக்க இப்போ இது பூரா விலை ஏறிடுச்சுங்க. நாங்கள் எப்படி சாப்பிட்றது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்போ எங்களுக்கு நாய் வழியில் ஏதோ கவர்மெண்ட் பார்த்து ஏதோ பண்ணுச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அரசுக்கு என்ன கோரிக்கை, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு எல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். வேறு என்னங்க கோரிக்கை வைக்க முடியும்? அவங்களுக்கே தெரியுமில்லங்க இவ்வளோ விலை விற்கிதுன்னு அவங்களுக்கே தெரியணும். அவங்களும் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களும் அதெல்லாம் போடாமல் செய்ய மாட்டாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. எங்களுக்கு ஏதோ பார்த்து ஏதோ கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா, ஏதோ அந்த ரேஷன் கடையில் ஏதோ கொடுத்து இந்த மாதிரி கிலோ கணக்கு இந்த மாதிரி விலை ஏறும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி மக்களுக்கு செய்யலாம்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது.
என் பேர் அபிஷேக் பிரசாந்த் தான். நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த காய்கறி வெஜிடபிள்ஸு. என் ஊர் சொந்த ஊர் ooty. சொந்தமாக எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஆர்டர் எடுத்து ஏழைப்பட்ட மக்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ பூண்டு ரேட்டெல்லாம் இந்த மாதிரி ரேட்டு அதிகமாக இருக்கிறனால எந்த மக்களுக்கும் எடுத்து கொடுக்க முடியறதில்ல. மக்களும் ரேட்டை கேட்டு பயந்துக்கிறாங்க. எந்த மக்களுக்கும் கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற விலையில நிரந்தரமாக கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு வழி பண்ணணும். நியாய விலை கடையில் ஏதோ ஒரு வழி பண்ணணும். ஊட்டிலாம் மார்க்கெட்டில் விளையிறது விவசாயிங்களுக்கு கிடைக்கிற ரேட்டு தான் கிடைக்கும். விவசாயிங்களுக்கு சென்டரில் இருக்கிறவங்க விலை ஏற்றிட்டு போகிறப்போ விவசாயிங்களுக்கு ரேட்டு பார்த்து தான் கிடைக்கும். ஏன்னா இப்போ கேரட்டெல்லாம் பாருங்கள், எங்களுக்கு அஞ்சு ரூபா விற்றுட்டு இருந்துச்சு, இன்றைக்கி ஐம்பது ரூபா விற்கிது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா நியாய விலை கடையில் இந்த விலை அதிகமாகிற காய்கறிகளாகட்டும் பழ வகைகளாகட்டும் நடுத்தர மக்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக நியாய விலை கடையில் கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது தான் கோரிக்கைண்ணா.